வணக்கம். மழை நீரின் கம்பி அறுந்து விழுந்தது. மூன்று பாம்புகள் தன்னுயிர் கொடுத்து மக்களை காப்பாற்றியது. சென்னையில் பரபரப்பு. மழைக்காலம் வருவதை வரவேற்க சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் பல்வேறு இடங்களிலும் அவ்வப்பொழுது மழை பெய்து வருகின்றன. சாலையில் தாழ்வான பகுதிகளில் மழை நீர் தேங்கி உள்ளது. சாலைகளையும் மழை நீர் விட்டு வைக்கவில்லை. இதனால் பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் மிகவும் சிரமத்துக்கு உள்ளாகி வருகின்றனர். சென்னை புறநகர் பகுதிகளில் விட்டு விட்டு மழை பெய்து வருகின்றன. கனமழையால் ஒக்கியம் துரைப்பாக்கம் தலைமை செயலக குடியிருப்பு பகுதி இரண்டாவது சாலையில் உள்ள மின்சார கம்பி அறுந்து விழுந்து சாலையில் நடுவில் கிடந்துள்ளது. அதிகாலை ஐந்து மணி அளவில் வெளியே வந்த பொதுமக்கள் மின்கம்பி அறுந்து கிடந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இது குறித்து துரைப்பாக்கம் காவல் நிலையத்திற்கு தீயணைப்பு துறைக்கும் பெருங்குடி உதவி மின் பொறியாளர் அலுவலகத்திற்கும் புகார் அளித்தனர். ஆனால் யாரும் சம்பவ இடத்திற்கு வரவில்லை. இது குறித்து பெருங்குடி உதவி மின் பொறியாளர் அவர்களுக்கும் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை. இது குறித்து ஏடி மற்றும் டிஇ அலுவலகத்திற்கும் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை. இதை அறிந்த முன்னாள் மின் ஊழியர் ராஜாஜி உடனடியாக பெருங்குடி மின்துறை அலுவலகத்திற்கு நேரில் சென்று தகவல் கொடுத்தார். அதன் பெயரில் மின்சார மின் ஊழியர்கள் வந்து அறுந்து கிடந்த மின் கம்பியை சரி செய்ய ஆயத்தமானார்கள். அப்போது அங்கு தேங்கிய மழை நீரில் மூன்று பாம்புகள் இறந்து கிடந்ததை கண்டனர். உடனே உஷாரான மின்துறை ஊழியர்கள் அந்த பக்கம் யாரையும் அனுமதிக்கவில்லை. மின் ஊழியர்களும் மிக கவனமான பணியில் இறங்கினார். அவர்களோ அல்லது பொதுமக்களோ அவசரப்பட்டு இறங்கி இருந்தால் உயிர் சேதம் கூட ஆகியிருக்கக்கூடும். மின்சாரம் தாக்கி இறந்து கிடந்த அந்த மூன்று பாம்புகளால் பெரும் உயிர் சேதம் ஆகியிருப்பது தவிர்க்கப்பட்டது. இல்லை என்றால் பல உயிர்கள் போயிருக்கும் என பொதுமக்கள் வேதனையோடு கூறுகின்றனர். தலைமை செயலக குடியிருப்பு வாசிகள் மற்றும் பொதுமக்கள் உயிர் துறந்து மக்கள் உயிர் காத்த அந்த மூன்று பாம்புகளுக்கும் சரி செய்த ஊழியர்களுக்கும் ராஜாஜிக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டார்கள். இது குறித்து தலைமை செயலக குடியிருப்பு வாசிகள் கூறுகையில், இந்த பகுதியில் மின்கம்பம் மின்கம்பி தாழ்வான பகுதியில் அமைந்துள்ளது. அதே போல சாலைகளில் மரங்களை அதிக அளவில் உள்ளது. அதை சரி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். மேலும் பெருங்குடி மின்சார வாரிய அலுவலகத்தில் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்காத அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக அரசையும் உயர் மின்சார அதிகாரியிடம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளனர்.